ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் பவானி. Welcome to Sami Ponnus Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி வெள்ளி ஸ்பெஷலில் நம்ம பாரம்பரியமான செட்டிநாடு பால் கொழுக்கட்டை தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த recipe செய்யறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ்ல சூப்பராக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Samiponnuskitchen subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த recipe செய்கிறதுக்கு முதல்ல நம்ம மாவு கலந்தெடுக்கிறதுக்கு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் இந்த மாவு வீட்டிலே ரெடி பண்ணதுங்க. வீட்டில் ரெடி பண்ண முடியலன்னா கடைகளில் இடியாப்ப மாவு அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டை மாவுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைக்கிற பச்சரிசி மாவை நல்லா வந்து வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கிராம் மெஷர்மெண்ட்டில் 350 கிராம் இருக்குங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மிக்ஸ் பண்ண மாவுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு சின்ன பவுலில். இது லாஸ்ட்டு தேவைப்படுங்க. இப்போ இது கலக்கிறதுக்காக நான் 2 கப் அளவுக்கு சுடு தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கொதிக்கணும். தண்ணி லைட்டாக பபுள்ஸ் வந்தால் மட்டும் போதாது, நல்லா சலசலன்னு கொதிக்கணுங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி சொல்லியிருக்கேன். இந்த தண்ணி ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒவ்வொரு மாவு ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன ஆகலாம். அதுக்காக நான் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். சூடாக இருக்க தண்ணியை இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ஸ்பூனாலேயோ அப்படி இல்லைன்னா கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சூடாக இருக்குங்க, அதனால் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் மாவு பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்று போல் கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 கப் பச்சரிசி மாவுக்கு எனக்கு வந்து 3/4 கப் வந்து சுடு தண்ணி தான் தேவைப்பட்டது. மீதி தண்ணி அப்படியே இருக்குது. இப்போ மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் குழ குழன்னு இருக்கக்கூடாதுங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க பக்குவத்தில் இருக்கணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சூடாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ஊற விட்டுக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே மெஷர்மெண்ட்டில் நான் 2 கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட்னஸ் பொறுத்து நீங்கள் அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கம்பி பதம் எதுவுமே தேவைப்படாது, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்தில் அப்படியே ஆற விட்டுடுங்க. நம்ம டைரெக்டாக வந்து வடிகட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு மாவு ஊற வச்சு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வந்து ஊறி வந்திருக்குங்க.
இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி வந்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டுறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு ஷேப்பில் வந்து கொழுக்கட்டை உருட்டி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து ரெண்டு உள்ளங்கையிலையும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி உருட்டினீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து வெடிப்பு இருக்காது. இது ஒரு சின்ன டிப்ஸுங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டுறதுக்கு அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஷேப்புங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்பவும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க மாவு. உள்ளங்கையில் இந்த மாவை வச்சு நீளமாக வந்து உருட்டிக்கோங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியமாக உருட்டினீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இது ரெண்டாவது ஷேப்பு பாருங்கள். இப்போ இருக்கிற மாவில் எல்லாமே வந்து இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஷேப்பை தான் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் வந்து உருண்டையாவோ இல்லை நீளமாவோ தனித்தனியாக வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உருண்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடாயில் தான் செய்ய போகிறேன். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா மாவு எந்த கப்பில் அளந்தீங்களோ அந்த கப்பில் 4 கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து மாவு 2 கப்பு எடுத்திருந்தேன். தண்ணியோட அளவு 4 கப்பு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வரணுங்க. சலசலன்னு கொதிக்கணும். அடுப்பை ஹையில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த உருண்டைகள்லாம் சேர்க்கணுங்க. முக்கியமாக அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடியே சேர்த்திங்கன்னா இந்த உருண்டைகள்லாம் வந்து உடஞ்சி கரைஞ்சிருங்க. இந்த தண்ணியோட வந்து மிக்ஸ் ஆகிடும், நல்லா கெட்டியாயிடுங்க. அதே நேரத்தில் உருண்டைகள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து முழுமையாக வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி இல்லைன்னா ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் அப்படியே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த recipe க்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேங்காய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாகவே எடுத்துக்கலாம். இந்த தேங்காவை நான் பெத்த போட்டு வச்சுருக்கேங்க. மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த recipe க்கு திக்கான பால் தான் தேவைப்படுது. அதனால் ஒரு கப்பு அளவுக்கு திக்கான பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் இந்த கொழுக்கட்டையும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். இந்த கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் காய்ச்சி வச்ச வெல்லத்தை இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. கண்டிப்பாக வடிகட்டணும். இதில் டஸ்ட்டு கல்லுலாம் இருக்குங்க. நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வெள்ளைப்பாகு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை நல்லா மேலே மிதங்குச்சுன்னா நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சலசலன்னு கொதிக்க வச்சாச்சு. இது தண்ணியாக இருக்கிறதுனால இப்போ அரிசி மாவை நம்ம வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கறதுனால கொஞ்சம் கெட்டியாயிடுங்க.
இந்த அரிசி மாவு சேர்த்து உடனே வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாசனைக்காகவும் இருமல் சளியெல்லாம் இருந்தால் இந்த ஒரு பொடி மட்டும் போதுங்க. இதில் என்னென்ன பொருள் சேர்த்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், சுக்கு, திப்பிலி, சித்தரட்டை, மிளகுலாம் சேர்த்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இதெல்லாம் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, ஏலக்காயும் சுக்கு வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இப்போ இந்த பொடியை 2-3 ஸ்பூன் வந்து சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். 2 கப் பச்சரிசி மாவுக்கு நான் 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். திக்கான தேங்காய் பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது, திரிஞ்சிடுங்க, அதை பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். நல்லா சுட சுட பரிமாறுங்க. எங்கள் வீட்டில் ஆடி வெள்ளி ஸ்பெஷல் செட்டிநாடு பால் கொழுக்கட்டை ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் எனக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.